உரிமைகள். சமத்துவ உரிமைகள். பிரிவு பதினாலு, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு பதினஞ்சு, மதம், இனம், ஜாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். பிரிவு பதினாறு, பொது வேலை வேலை வாய்ப்புகளில் சம சம வாய்ப்பளித்தல். பிரிவு பதினேழு, தீண்டாமையை ஒழித்தல். பிரிவு பதினெட்டு, இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். ஸோ சமத்துவ உரிமை பிரிவு பதினாலு டு பதினெட்டு. பிரிவு பதினாலு, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பதினைந்து, மதம், இனம், ஜாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். பதினாறு, பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். பதினேழு, தீண்டாமையை ஒழித்தல். பதினெட்டு, இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமை பிரிவு பத்தொம்போது, பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை. பிரிவு இருபது, குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு இருபத்தி ஒன்று, வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு இருபத்தொன்று ஏ, தொடக்க கல்வி பெறும் உரிமை. பிரிவு இருபத்தி ரெண்டு, சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. ஸோ சுதந்திர உரிமைகள் பிரிவு பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டு. பிரிவு பத்தொம்போது பேச்சுரிமை, இருபது குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை, இருபத்தொன்று வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை பிரிவு இருபத்தி மூணு, கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். பிரிவு இருபத்தி நாலு, தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். ஸோ சுரண்டலுக்கு எதிரான முறை என்னென்னா விதி இருபத்தி மூணு, கத்த கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். விதி இருபத்தி நாலு, குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். சமயச்சார்பு உரிமை பிரிவு இருபத்தஞ்சு, எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. பிரிவு இருபத்தி ஆறு, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. பிரிவு இருபத்தி ஏழு, எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கெதிரான சுதந்திரம். பிரிவு இருபத்தெட்டு. மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமலிருக்க உரிமை. சமயச்சார்பு உரிமை. விதி இருபத்தஞ்சு. எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. விதி இருபத்தி ஆறு. சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. விதி இருபத்தி ஏழு. எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். இருபத்தி எட்டு. மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை.
கல்வி கலாச்சார உரிமை. கல்வி கலாச்சார உரிமை. பிரிவு இருபத்தொம்போது. சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. பிரிவு முப்பது. சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. கல்வி கலாச்சார உரிமை. விதி இருபத்தொம்போது. சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. விதி முப்பது. சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை. பிரிவு முப்பத்தி ரெண்டு. தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல். அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை. விதி முப்பத்தி ரெண்டு. தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதி நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டாம் ஆண்டு நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தப்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து சொத்துரிமை பிரிவு முப்பத்தொன்று நீக்கப்பட்டது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி பனிரெண்டு பிரிவு முந்நூறு ஏவின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமையிலிருந்து தூக்கிட்டு ஸோ அடி சட்ட உரிமையாக மாற்றி வைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் பிரிவு முப்பத்தொன்று நீக்கப்பட்டு முந்நூறு ஏவின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது.